Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். உலகில் மில்லியன் கணக்கில் மக்கள் வந்து அதிகம் பேர் பாதிக்கப்படுற ஒரு நோய் தான் நீரிழிவு நோய். இந்த நீரிழிவு நோய்க்கு சரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவு, பேலன்ஸ்டு நியூட்ரிஷன், உணவு பழக்க வழக்கங்கள்ல இந்த சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏற்ற மாதிரியான உணவு வழிமுறைகளை பின்பற்றுறதா ஒரே தீர்வு, நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி இரவு உணவுக்கு அப்புறம் வெற்றிலை எடுத்துக்கொள்வது நீரிழிவு நோய்க்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? இதனாலதான் அந்த காலகட்டத்தில இருந்தே நம்ம ஊர்கள்ல இருக்கிற பாட்டிமார்கள்லாம், தாத்தாவா இருக்கட்டும் பாட்டியா இருக்கட்டும், உணவுக்கு அப்புறம் வெற்றிலை எடுத்துக்கிறத ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. ஊட்டச்சத்து நிபுணரான ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வெற்றிலை இருக்குல்ல, அதுல குரோமியம் நிறைந்திருக்கு. ஆனா இப்போ இந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல புகையிலை, குட்கா மாதிரி நிறைய போதை பழக்க வழக்கத்துக்கு பயன்படுத்துறாங்க. அப்படி எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அது உங்கள எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனாலும் இந்த வெற்றிலையில குரோமியம் இருக்கிறதுனால இது உடல்ல பல நன்மைகளை தருது. அது மட்டும் இல்லாம ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த வெற்றிலையில குரோமியம் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வெற்றிலைய நீங்க அதிகமா எடுத்துக்க கூடாது. கம்மியான அளவுல தான் இந்த வெற்றிலைய நீங்க எடுத்துக்கணும். அதிகமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வெற்றிலை எடுத்துக்கிறதுனால மற்ற மூலிகைகள் மாதிரி நிறைய பக்க விளைவுகள் இருக்கு. வெற்றிலை இரத்த சோகையை ஏற்படுத்தும். அதாவது அதிகமான குவான்டிட்டியில நீங்க எடுத்துக்கும் பொழுது இரத்த சோகையை ஏற்படுத்தும். உங்க ரத்தத்துல இருக்கிற பிளேட்லெட்டுகள், அதாவது பிளட் பிளாட்லெட்ஸ் உடைய எண்ணிக்கையை குறைக்கும். அதே மாதிரி உடல் எடையை கம்மி பண்ணிடும், வெயிட் லாஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து உடல் எடை கம்மி பண்ணிடுமா அப்ப எடுத்துக்கலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இது ஒரு அன்ஹெல்தியான வே. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல் மெலிஞ்சு சோர்வா ரொம்ப லீனா ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வெற்றிலை வந்து பயங்கரமான பக்க விளைவுகளெல்லாம் ஏற்படுத்தும், நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், அதே மாதிரி புற்றுநோய் ஏற்படுத்தும், அதே மாதிரி சிறுநீரக செயலிழப்பு, ஸ்கின் டிசீஸ், உயர் இரத்த சர்க்கரை, வாய்ப்புண், இந்த மாதிரி பிரச்சனைகள் பக்க விளைவுகளெல்லாம் வெற்றிலை ஏற்படுத்தும். அதனால இதை உணவுக்கு பின் நீரிழிவு நோய் இருக்கிறவங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கம்மியான அளவுல இந்த வெற்றிலை எடுத்துக்கிறது நீரிழிவு நோயை கட்டுக்குள்ள வைத்திருக்கும். அதிகமாக எடுத்துக்க கூடாது. நீரிழிவு நோய் இல்லாதவங்க இது எடுத்துக்கிறத தவிர்க்கலாம். அதே மாதிரி வெற்றிலையில குரோமியம் இருக்கிறதுனால நற்பலன்கள் இருந்தாலுமே இதை சுண்ணாம்போட சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறது தவறான விஷயம். அது உடம்புக்கு கெடுதலை தான் விளைவிக்கும். நீங்க வந்து நீரிழிவு நோய்க்காக வெற்றிலை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் ஃபுட், அதே மாதிரி மருத்துவரை அணுகி நீரிழிவு நோய்க்கு ஏற்ற மாதிரியான டயட் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதும் அவசியமான ஒன்று. இன்னும் இந்த மாதிரி பல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.